வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைத்து புத்தகங்களை படிப்பதிலும் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சுத்தத்திற்கு முதலிடம் கொடுப்பீர்கள். எந்த நேரத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் உங்களது செயல்களை அமைத்துக் கொள்வீர்கள். மற்றவர்களிடம் நயமான முறையில் பேசி சிக்கலான சமயங்களிலும் திறமையாக சமாளித்து விடுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டே செயல்படுத்துவீர்கள். உங்களது அனைத்து செயல்களும் எதிர்காலத்தை முக்கிய குறிக்கோளுடன் கொண்டதாக இருக்கும். திறமையாக மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் சமர்த்தராய் இருப்பீர்கள். வஞ்சகம் இல்லாமல் பேசுபவர், கைவலி உடையவர், கல்விமான், அழகான கண்களையும் வாயையும் உடையவர், பெண்களிடம் விருப்பம் உள்ளவர், முன்கோபி, மார்பு முகம் இவற்றில் மறு உள்ளவர், பொய்யில்லாத சூரன் நீராடுவதில் விருப்பம் உடையவர், அற்பப்பசி உடையவர், பக்தியுள்ளவர், நடை அரகர், தருமம் செய்பவர், ஞானி. உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் இனிமையாக பழகுவர். பிறர் செய்த உதவிகளை நன்றியோடு எண்ணும் பண்பு கொண்டவர்கள். சுகபோகங்களை அனுபவிப்பதில் விருப்பம் இருக்கும். வாக்கு நாணயம் தவறாத குணம் கொண்ட இவர்கள் தெய்வ வழிபாட்டில் பக்தியோடு ஈடுபடுவர். உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர் இனிய வசனம் பேசுபவர், புகழ் உடையவர், கண்ணியமானவர், தீரன், நல்லவர், சுற்றத்தார் மேல் விருப்பம் உடையவர். உத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் கருமி, தரித்திரன், ஊன் விருப்பம் உடையவர், குற்றமும் சஞ்சலமும் உடையவர், யாசகம் செய்பவர். உத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் பிலுக்கன், உண்மை பேசு ஆசாரம் உடையவர். உத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் நன்றி மறவாதவர், பிறரை மதிக்காதவர், மற்றவரை தூஷிப்பவர், வாலிப வயதில் தாயை இழப்பவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.